திருவாசகம் திருச்சிற்றம்பலம் பதினொன்று திருத்தெள்ளேணம். திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை ஊரு நாம் அறிய ஓரந்தனாயாண்டு கொண்டான். ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமிலார் காயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்லேனம் கொட்டாமோ. திருவார் பெருந்துறை மேயபிரான் என் பிறவி கருவோர் அறுத்த பின் யாவரையும் கண்டதில்லை. அருவாய் உருவமும் ஆயபிரான் அவன் மருவும் திருவாரூர் பாடி நாம் தெல்லேனம் கொட்டாமோ. ஆரிக்கும் பிரம்மர்க்கும் அல்லாத தேவர்க்கும் தேரிக்கும் படித்தன்றி நின்ற சிவம் வந்து நம்மை ஊருக்கும் பணி கொள்ளும் என்பது கேட்டு உலகமெல்லாம் சீரிக்கும் திறம்பாடி தெல்லேனம் கொட்டாமோ. அவமாய தேவரவகதியில் அழுந்தாமே பவமாயம் காத்து என்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி நவமாய செஞ்சோட நல்குதலும் நாம் ஒழிந்து சிவமான வாபாடி தெல்லேனம் கொட்டாமோ. அருமருந்த தேவரையன் திருமார்க்கு அரிய சிவம் உருவந்து பூதலத்தோர் உகப்பெய்த கொண்டருளே கருவெந்து வீழக்கடை கனித்தென் உளம் புகுந்த திருவந்த வாபாடி தெல்லேனம் கொட்டாமோ. அரையாடு நாகம் அசைத்த பிரான் அவனியின் மேல் வரையாடு மங்கை தன் பங்கொடு வந்து ஆண்ட திறம் உரையாட உள்ளொலியாட ஒன்மாமலர் கண்களில் நீர் திரையாடு மாபாடி தெல்லேனம் கொட்டாமோ.
அரியன் இந்திரன் வானோர் கரிய சிவன் வா வா என்றென்னையும் பூதல தேவலி தூண்டு கொண்டான். பூவாரடிச்சுவடு என் தலைமேல் பொறித்தலுமே தேவான வாபாடி தெல்லேனம் கொட்டாமோ. கரங்கோலை போல்வதோர் காய பிற போடிற பெண்ணும் அறம்பாவம் என்றிரண்டு அச்சந்தவிர்த்து என்னை ஆட்கொண்டான். மறந்தேயும் தன்கழல் நான் மறவா வண்ணம் நல்கிய திரள் பாடல் பாடினாம் தெல்லேணம் கொட்டாமோ. கல் நார் உரித்தென்ன என்னை உந்தன் கருணையினால் பொன்னார் கழல் பணித்து ஆண்டபிரான் புகழ் பாடி மின்னேர் நுடங்கிடை செந்துவர்வாய் வெண்ணெய்கையீர் தென்னா தென்னா என்று தெல்லேனம் கொட்டாமோ. கனவேயும் தேவர்கள் காண்பரிய கனைகழலோன் பூனவே அனவலை தோழியொடும் புகுந்தருளே நனவே என்னை பிடித்து ஆட்கொண்டவா நயந்து நெஞ்சம் சீனவேர் கண்ணீர் மல்கதெல்லேனம் கொட்டாமோ. கயல் மாண்ட கன்னி தன் பங்கன் என்னை கலந்தாண்டலுமே ஆயல் மாண்டருவீனை சுற்றமுமாண்டு அவனியின் மேல் மயல் மாண்டு மற்றுள்ள வாசகமாண்டு என்னுடைய செயல் மாண்ட வாபாடி தெல்லேனம் கொட்டாமோ. முத்திக்கு ஊழன்று முனிவர் குழாம் நனிவாட அத்திக்கு அருளி அடியேனை ஆண்டு கொண்ட பத்தி கடலோ பதித்த பரஞ்சோதி தித்திக்கும் மாபாடி தெல்லேனம் கொட்டாமோ. பார்பாடும் பாதாள பாடும் விண்ணோர் தம்பாடும் ஆர்பாடும் சாரா வகையருளி ஆண்டு கொண்ட நேர்பாடல் பாடி நினைப்பரிய தனி பெரியோன் சீர்பாடல் பாடி நாம் தெல்லேனம் கொட்டாமோ. மாலே பிரம்மனே மற்றொழிந்த தேவர்களே நூலே நுழைவறியான் நுண்ணியனாய் வந்தடியேன் பாலே புகுந்து பரிந்துருக்கும் பாவகத்தால் சேலேற்கண் நீர் மல்க தெல்லேனம் கொட்டாமோ. ஊருகி பெருகி உலங்குளிர முகந்து கொண்டு பருகற்கு இனிய பரங்கருணை தடங்கடலை மருவி திகழ்தென்னன் வார்கழலே நினைத்தடியோம் திருவை பரவி நாம் தெல்லேனம் கொட்டாமோ. போத்தன் புரந்தரா தீயயன்மால் போற்றி செய்யும் பீத்தன் பெருந்தோரை மேய பிரான் பிறப்பறுத்த ஆத்தன் அணிதில்லை அம்பலவன் அருட்கழல்கள் சேத்தம் புகுந்தவா தெல்லேனம் கொட்டாமோ. உவலை சமயங்கள் ஒவ்வாத சாத்திரமாம் சவலை கடலுணராய் கிடந்து தடுமாறும் கவலை கெடுத்து கழலிணைகள் தந்தருளும் சேயலை பரவி நாம் தெல்லேனம் கொட்டாமோ. வான் கேட்டு மாருதம் மாய்ந்தழல் நீர் மண் கெடினும் தான் கெட்ட இன்றி சலிப்பறியா தன்மையனுக்கு ஊன் கேட்டு உயிர் கேட்டு உணர்வு கெட்டென் உள்ளமும் போய் நான் கேட்ட வாபாடி தெல்லேனம் கொட்டாமோ. விண்ணோர் முழுமுதல் பாதாள தார்வித்து மண்ணோர் மருந்தையன் மாலுடைய வைப்படியோம் கண்ணார வந்து நின்றான் கருணை கழல் பாடி தென்னாதென் நாயென்று தெல்லேனம் கொட்டாமோ. குலம்பாடி கொக்கீர கும்பாடி கோல்வளையால் நலம்பாடி நஞ்சுண்ட வாபாடி நாள்தோறும் அலம்பார் புனல்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற சிலம்பாடல் பாடினாம் தெல்லேனம் கொட்டாமோ. திருச்சிற்றம்பலம்.